தமிழர்களின் மிக முக்கியமான திருவிழாக்களில் ஒன்று பொங்கல். பொங்கல் வந்தாலே ரேஷன் அட்டைக்காரர்களுக்கு அரசு என்ன பரிசு தரப்போகிறது என்ற எதிர்பார்ப்பு அதிகரிக்கும். கடந்த நான்கு ஆண்டுகளின் பரிசு மாற்றங்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் டிஎம்கே ஆட்சியின் ஆரம்பம். இருபத்தோரு மளிகைப் பொருட்கள் அடங்கிய சிறப்பு பொங்கல் பரிசு தொகுப்பு வழங்கப்பட்டது. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மற்றும் இருபத்தி நாலில் ஒரு கிலோ பச்சரிசி, ஒரு கிலோ சர்க்கரை, முழு கரும்பு, ஆயிரம் ரூபாய் ரொக்க பரிசு. இந்த இரண்டு ஆண்டுகளிலும் ரொக்கப்பணம் இருக்கும் என்பதால் மக்கள் திருப்தியாக இருந்தார்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி பொங்கலில் ஒரு கிலோ பச்சரிசி, ஒரு கிலோ சர்க்கரை, முழு கரும்பு, ஆனால் ரொக்கப்பணம் இல்லை. இதுதான் மிகப்பெரிய விமர்சனத்திற்கு காரணம். இந்த ஆண்டு மிகப்பெரிய எதிர்பார்ப்பு ஏற்பட்டுள்ளது. காரணம் ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் தமிழக சட்டமன்ற தேர்தல். அதனால் இந்த முறை மக்கள் ரொம்பவே எதிர்பார்ப்பு வைத்திருக்காங்க. சமூக வலைதளங்களில் பரவுவது இந்த ஆண்டு ஐயாயிரம் ரூபாய் ரொக்கப்பணம் கொடுக்கலாம். இது ஒரு அதிகாரப்பூர்வ தகவல் இல்லை. ஆனால் மக்கள் மனநிலையும் கடந்த ஆண்டின் விமர்சனங்களையும் பார்த்தால் அரசு ரொக்கப்பணம் அறிவிப்பதற்கான வாய்ப்பு உள்ளது. ஐயாயிரம் ரூபாய் ரொக்கப்பணம் கொடுத்தால் அரசுக்கு என்ன செலவு? தமிழ்நாட்டில் மொத்தம் ரெண்டு கோடியே இருபத்தோரு லட்சம் ரேஷன் அட்டை குடும்பங்கள் உள்ளன. ஒரு குடும்பத்திற்கு ஐயாயிரம் என்றால் பதினோராயிரம் கோடி தேவைப்படும். இது மிகப்பெரிய தொகை. அரசின் தற்போது நிதி நிலைமைக்கு இது சவாலாக இருக்கும் என்பது உண்மை. ஆனால் தேர்தலை முன்னிட்டு மக்கள் நம்பிக்கையை பெற, கடந்த ஆண்டின் அதிருப்தியை சரி செய்ய அரசு ரொக்கப்பணம் அறிவிக்கக்கூடும் என்ற பலமான யூகங்கள் இருக்கிறது. அதிகாரப்பூர்வ அறிவிப்பு எப்பொழுது வரும்? பொங்கல் பரிசு அறிவிப்பு டிசம்பர் மாத மாத இறுதி அல்லது ஜனவரி ஆரம்ப காலகட்டத்தில் வெளியாகும். அதனால் இன்னும் சில வாரங்களில் அரசு என்ன சொல்லப் போகிறது என்று நமக்கு தெரிந்துவிடும். மக்கள் அனைவரும் தற்போது முழு கவனத்துடன் அரசின் அறிவிப்பை நோக்கி காத்து கொண்டிருக்கிறார்கள். இதுபோன்ற அரசு அறிவிப்புகளை உடனடியாக பெற மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும்.